Simbu நடித்த vaalu திரைப்படத்திற்கு தமிழக அரசின் வரி விலக்கு கிடைத்துவிட்டதால் simbu உள்பட vaalu படத்தின் தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், படத்தை வெளியிடும் தியேட்டர் உரிமையாளர்கள் ஆகியோர் பெரும் மகிழ்ச்சியில் உள்ளனர். தமிழக அரசின் இந்த அறிவிப்பு vaalu படக்குழுக்களை மேலும் உற்சாகப்படுத்தியுள்ளது. ஆனால் aryaவின் வாசும் சரணும் ஒன்னா படிச்சவங்க படத்திற்கு இன்னும் வரி விலக்கு கிடைப்பது குறித்து தகவல்கள் வெளிவரவில்லை. இந்நிலையில் வாசும் சரணும் ஒன்னா படிச்சவங்க படத்திற்கு வரி விலக்கு அளிக்கக்கூடாது என்று ஒரு அமைப்பு தமிழக அரசிடம் வலியுறுத்தியுள்ளது. சட்ட பஞ்சாயத்து இயக்கம் என்ற அமைப்பு வணிக வரித்துறை செயலாளரிடம் நேற்று மனு ஒன்றை அளித்துள்ளது. இந்த மனுவில் குறிப்பிட்டுள்ள விவரம் பின்வருமாறு: வாசும் சரணும் ஒன்னா படிச்சவங்க என்பது ஒரு மதுபான வகையின் பெயர் என்று தெரிந்ததும் இப்படத்தின் சுருக்க பெயர் VSOP என்று வருவதற்கு ஏதுவாக வாசும் சரணும் ஒன்னா படிச்சவங்க என்று பெயர் வைத்துள்ளார்கள். இப்படத்தில் உள்ள பாடல் வரிகளில் வாசும் சரணும் ஒன்னா படிச்சவங்க, ஊரில் உள்ள பாரில் எல்லாம் சேர்ந்தே குடிச்சவங்க என்று வருகிறது. நட்பு, மகிழ்ச்சி, படிப்பு இவை அனைத்தும் குடிப்பழக்கத்தோடு தொடர்பு படுத்தும் விதமான காட்சிகள் இப்படத்தில் நிறைய உள்ளன. பீர் குடித்துவிட்டு கதாநாயகர்கள் இருவரும் மகிழ்ந்திரு என்று சொல்லும் காட்சி தமிழக இளைஞர்களை மகிழ்ச்சியை நோக்கியெல்லாம் மரணத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். இது போன்ற படங்களுக்கு யூ சான்றிதழ் அளித்தது தவறானது. எனவே இளைஞர்கள், மாணவர்களை சீரழிக்கும் இது போன்ற படங்களுக்கு கேளிக்கை வரியிலிருந்து விலக்கு அளிக்க கூடாது என்று வேண்டுகோள் விடுக்கின்றோம். இப்படத்திற்கு ஏற்கனவே வரி விலக்கு அளித்திருந்தால் அதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோருகின்றோம். இந்த மனு காரணமாக aryaவின் படத்திற்கு வரி விலக்கு சலுகை கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.